நியூஸ் 1, ஆந்திராவில் YSR காங்கிரஸை ஆதரித்து அல்லு அர்ஜுன் பிரச்சாரம். நியூஸ் 2, அனுமதியின்றி கூட்டத்தை கூட்டியதற்கு அல்லு அர்ஜுன் மீது போலீசார் வழக்கு பதிவு. நியூஸ் 3, நான் எந்த கட்சியையும் சார்ந்தவனில்லை, எனக்கு நெருக்கமானவர்களுக்கு கட்சி வேறுபாடின்றி ஆதரவளிப்பேன். வாக்களித்த பிறகு நடிகர் அல்லு அர்ஜுன் பேட்டி. மூணும் வேற வேற செய்தியாக இருந்தாலும் இந்த மூணுத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்னன்னா, முட்டா பசங்களாகிய பொதுமக்களாகிய நாம தான். ஒரு நடிகன் ரசிகர்களாகிய நம்மளை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கான் அப்படின்றதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சிறந்த உதாரணம். நடிகர்கள் அரசியலுக்கு வரத்த யாரும் எதிர்க்கல. நேரடியாக அரசியலுக்கு வரலாம், மக்களுக்காக போராடலாம், ஒரு பதவி அனுபவிக்கலாம், இது பொருந்தும். ஆனால் ஆதரவு கொடுக்குறன்ற பேரில், கருத்து தெரிவிக்கிறன்ற பேரில் மக்களை குழப்பி கூட்ட நெரிசலில் மக்களை கஷ்டத்துக்கு உள்ளாக்கி சட்டத்துக்கு புறம்பாகவும் செயல்பட்டு கடைசியில் வாக்களிச்சதுக்கு அப்புறம் நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் அல்ல, எனக்கு விருப்பமானவங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதுக்கு ஏன் வந்து ஒரு ஆதரவு கொடுக்கணும், ஒரு கருத்து தெரிவிக்கணும், மக்களை ஏன் குழப்பணும், மீடியாவை ஏன் திசை திருப்பணும்? பொதுமக்கள் ஆகிய நாம் ஒரு விஷயத்த கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஒரு நடிகன் சிரிக்கிறதும் அழறதும் ஆடுறதும் பாடுறதும் ஓடுறதும் நாட்டை திருத்தத்துக்காக இல்லை, தனிப்பட்ட முறையில் அவன் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் பேர் புகழ் சம்பாதிக்கிறதுக்காகவும் மட்டும்தான். எனக்குமே அல்லு அர்ஜுன்னா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். எஸ்பெஷலி அவரோட டான்ஸ். ரீசண்டாக புஷ்பா படத்தில் அவரை நடித்த நடிப்பு வேறு லெவலில் இருக்கும். சில நடிகர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு புகழை தேடுறாங்க. ஆனால் அதை இந்த மாதிரி இடத்துல அவங்களே எடுத்துகிட்டு வந்து உடைச்சிடுறாங்க. இது அவங்க மேலே ஒரு வெறுப்பு உண்டாக்குது. நடிகர் அல்லு அர்ஜுனோட இந்த செய்கையால் அவர்களோட ரசிகர்களே வெறுப்புக்கு உள்ளாகிட்டாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.